salem த்தில் முதலமைச்சரின் விழாவுக்காக பேருந்துகள் திருப்பி விடப்பட்டுள்ள நிலையில் மாநகர் முழுவதும் பேருந்து பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், விவரங்களை வழங்கலாம்.
விக்னேஷ், salem மாவட்டம் மேட்டூர் அணையில் முதல்வர் ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து salem தாரமங்கலம் சாலையில் உள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசுகிறார். இந்த நிகழ்வுகளில் பொதுமக்களை அழைத்துச் செல்லவும், குறிப்பாக திமுகவினர் அந்த விழாவில் கலந்து கொள்ளும் வகையில் salem மாநகரிலிருந்து தனியார் பஸ்கள் அனைத்துமே அங்கு திருப்பி விடப்பட்டுவிட்டன. அது மட்டுமின்றி அரசு பஸ்களில் எண்பத்தி நாலு பஸ்கள் திருப்பி விடப்பட்டுள்ளன. இதன் காரணமாக மாநகர் முழுவதும் ஆங்காங்கே போக்குவரத்து வசதியின்றி மக்கள் கடும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். குறிப்பாக பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள் கிராமங்களிலிருந்து salem த்துக்கு வர முடியாமல் தவித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி தனியார் வேலைக்கு செல்லும் பெண்கள் மற்றும் கூலி தொழிலாளர்கள் பஸ்கள் இல்லாமல் கடும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். இதன் காரணமாக ஆட்டோக்களிலும் தனியார் வாகனங்களிலும் அவர் முண்டி அடித்துக் கொண்டு ஏறி இங்கு அவதி ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி அதாவது வெண்ணங்குடி ஓமலூர் மெயின் சாலையில் வெண்ணங்குடி முனியப்பன் கோவிலிலிருந்து விழா நடக்கும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ளன போக்குவரத்து முற்றிலும் தடைபட்டு தனியார் மற்றும் அரசு பஸ்கள் மாற்றுப்பாதையில் திருப்பி விடப்பட்டுள்ளன. இதனால் தாரமங்கலம், துப்பூர், முத்துநாயக்கன்பட்டி, மூன்றோடு, புதுரோடு உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து மக்கள் பஸ்கள் வர முடியாமல் தவிக்கின்றனர். அதிலும் குறிப்பாக வேலைக்கு செல்லும் பெண்கள் யார் இவரிடம் இலவச பஸ் பாஸ் கேட்டது, இலவச பஸ் கேட்டது, இதெல்லாம் ஏன் இவர் ஏன் வந்து எங்கள் தொழிலை கெடுக்கிறார், எங்களால் வேலைக்கு செல்ல முடியாத கேள்வியும் எழுப்பி வருகின்றனர். அது மட்டுமின்றி ஜங்ஷன் பகுதிகளுக்கு வெளியூரிலிருந்து வரும் பயணிகள் ஜங்ஷன் பகுதியில் பஸ்ஸுக்காக காத்திருந்த நிலையில் பஸ்கள் அனைத்தும் வராததால் அங்கு கடும் அவதியை சந்தித்து வருகின்றனர். இதனால் அவர்கள் அங்கிருந்து புதிய பஸ் ஸ்டாண்டுக்கு மூன்று கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்லும் நிலையை நாம் காண முடிகிறது. அது மட்டுமின்றி salem மாநகர் முழுவதும் குறிப்பாக கொண்டலாம்பட்டி, சீலநாயக்கன்பட்டி அந்த பகுதிகளிலிருந்து வெளியூர் செல்லும் பகுதிகள் பஸ்கள் வராமல் நீண்ட நேரம் காத்திருக்கின்றனர். வேலைக்கு செல்வோர் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் என பல்வேறு தரப்பினரும் கடும் அவதி சந்திப்பதால் அவர் அவர்கள் முதல்வரையும் அரசையும் கடுமையாக குற்றம் சாட்டி பேசி வருகின்றனர். இந்த இதே நிலை இன்று மதியம் வரை தொடரும் என அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்படுவதால் பொதுமக்கள் கடும் அவதி சந்தித்து வருகின்றனர். விக்னேஷ்.
கண்ணன், விவரங்களை வழங்கியமைக்கு மிக்க நன்றி. பேருந்து பற்றாக்குறையால் சிரமமடைந்த மக்கள் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
ஒரு பஸ் கூட வரல. எப்படி நாங்க போறது வேலைக்கு போறீங்க? இவ்வளவு நேரம் தான்
இப்ப வர்ற பஸ் எல்லாம் அந்த பக்கம் திருப்பி விட்டானுங்க.
எந்தாண்டு போறது நாம வேலைக்கு? இப்ப எவ்வளவு நேரம் நிக்கிறோம். அந்த பக்கம் போறோம், இந்த பக்கம் எப்படி சனம் போறது? பஸ் இல்லாத சொல்லுங்க பார்க்கலாம். இவ்வளவு அநியாயமா? ஏதோ ஒரு பஸ் வந்தா கூட பரவாயில்ல, இப்படி பண்றாங்களே.
இப்ப இங்க இருக்க ஜென்ஸனா நடந்து போக முடியும்? ஒரு வேலை வெட்டிக்கு போறீங்க. இவன் பஸ் ஃப்ரீயா விட்டு எல்லாத்தையும் இலை ஏத்தி விட்டான்.
யாரு கேட்டாங்க பிரி பஸ்?
ஆஹ் அவனை யாரு கேட்டாங்க பிரியா?
நாங்களா கேட்டோம்.
இவ்வளவு நாள் அவங்க காசு கொடுத்தா போய்கிட்டு இருந்தாங்க.
நியாயம் பண்றாங்க ஆயா, நம்ம என்ன பண்றது?
ஆ, பெரிய பஸ் தானம்மா?
பிரி பஸ் எங்க வருது?
அதையும் தான் நீ நிறுத்தி விட்டானே, வேலைக்கு போவாத. ஆஹ் அவன் வரானா இந்த பக்கம் வர்ற பஸ் எல்லாம் அப்படியே திருப்பி விட்டானா இருக்குது. ஒரு பஸ் கூட இந்த பக்கம் வரல.
போற பஸ் ஒரு பஸ் கூட நிறுத்தவும் இல்ல.
ஏன்
தெரியலீங்களே.
நாங்களாம் எப்படி போவாங்க? இன்னும் பஸ்ஸே வரல. டைம் கணக்கு எங்களுக்கு பஸ் போனால் தானே போக முடியும் வேலைக்கு.
வழக்கமாக எத்தனை மணிக்கு போவீங்க?
நான் எட்டரை மணிக்கெல்லாம் போவோம். இப்போ ஒம்பது மணி ஆகி போச்சு. எத்தனை மணிக்கு நாங்கள் வேலைக்கு போகிறது?
இந்த இந்த.
நாங்களாம் வேலைக்கு போனால் தானே நல்லா வாடகை கட்ட முடியும், எதுவும் கட்ட மாட்டோம்.